வணக்கம் மக்களே, கீவளூரில் பதினேழாயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு சதுரடி காலி இடம் விற்பனைக்கு நாகை திருவாரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. கீழ்வேளூர் கடைத்தெரு சர்ச் மற்றும் பேருந்து நிலையம் அருகில் உள்ளது. மருத்துவமனை, வணிக வளாகம், திருமண அரங்கம் போன்றவை கட்ட அனைத்து வசதிகளுடன் உள்ளது. Direct single own.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகத்துஹு. தற்சமயம் நம்ம எங்க இருக்கோம்னா கொடிக்கால்பாளையம் தெற்கு தெரு சகோதரி எம்ஹெச் ரிஸ்வானா ஆஃப்ரின் அவர்கள் வீட்டுல வீட்டில் தான் குழுமி இருக்கோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர், திருவாரூர் மாவட்ட தலைவர் V S N Mohammed Adam Bsc B G L அவர்களும் நம்ம ஊரை இந்தியன் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து சங்கமிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மத்ரபுல் ஹைராத் ஸ்கூல்ல படிச்சு தற்சமயம் பத்தாம் வகுப்பு வந்து இறுதித் தேர்வு வந்து எங்க எழுதுனாங்கன்னா சாய்ராம் ஸ்கூல்ல எழுதுனாங்க. இந்த சாய்ராம் ஸ்கூல்ல பொறுத்த வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா தேர்ட்லையும், கொடிக்கால்பாளையத்து அளவுல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட்லயும் இருக்காங்க. அவங்க பெற்ற மதிப்பெண் பார்த்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி நாலு. அல்ஹம்துலில்லாஹ். இதனை தொடர்ந்து அவங்களை கௌரவிக்கிறதுக்காக நமது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மற்றும் நிர்வாகிகள் வந்து இன்றைய தினம் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சால்வை அணிவித்து தர்ஜுமத்துல் குரானும் அவங்களுக்கு அந்த பிள்ளைக்கு வந்து அன்பளிப்பா கொடுத்துருக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் மேலும் வந்து இது சம்பந்தமா ஆஹ் இந்த மாதிரி கல்வி யாரெல்லாம் கல்வியில முன்னாடி இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் நம்ம இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோட நிர்வாகம் வந்து செலக்ட் பண்ணி அவங்கள போய் சந்திச்சு அவங்கள மோட்டிவேட் பண்ற விதமாக இது போன்ற நிகழ்வுகளை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது வந்து ஒரு முக்கியமான தேவையான ஒரு நிகழ்வு. ஏன்னா சமீப காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருந்து நல்லா நிறைய மாணவர்களா இருக்கட்டும் மாணவிகளா இருக்கட்டும் கல்வித்துறையில நிறைய சாதனை புரிஞ்சிட்டு வராங்க. அது போன்று வந்து இந்த மாணவியும் ஒரு சிறந்த ஒரு மதிப்பெண் எடுத்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி தொடர்ச்சியான முறையில அல்லாஹ் வந்து அவங்கள கல்வித்துறையில மேலும் சிறந்து விளங்கணும். அது போன்று பாத்தீங்கன்னா நம்ம ஊர்லயே இப்ப நல்லா குறிப்பிடத்தக்க லெவல்ல மாணவர்களும் வந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாணவர்களும் நல்லா வந்து நல்ல மார்க்ஸ் எல்லாம் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நேரலையின் போதும் வந்து நம்ம இதை வந்து குறிப்பிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல சொல்லத்தக்க ஒரு செய்தின்னு சொன்னோம்னா கோல்டு மெடல் வாங்கின நம்ம ஹம்தன்கிற பையனை பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் கையால வந்து திருச்சியில நடைபெற்ற நிகழ்வுல வந்து கோல்டு மெடல் வாங்கினாப்ல. அதே போன்று அடுத்தது ஒரு நிகழ்வா பாத்தீங்கன்னா இன்னைக்கு டென்த்ல வந்து எல்லாராலும் உற்று பார்க்கக்கூடிய இந்த மார்க் விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்துல வந்து டென்த்துங்கிறது வந்து ஒவ்வொரு மாணவர்களோட இலக்காகவும் அவர்களோட வாழ்நாளை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு முடிவாகவும் இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த இதுல பாத்தீங்கன்னா வந்து இந்த மாணவி வந்து நானூத்தி தொண்ணூத்தி நாலு மதிப்பெண் பெற்று அவங்க மூணாவது இடத்தை கொடிக்கால்பாளையத்துல பிடிச்சிருக்காங்க. அதற்காக வந்து இன்றைய தினம் வந்து அவங்கள கௌரவிக்கிற விதமாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் திருவாரூர் மாவட்ட தலைவர் வந்து நம்ம அவங்கள கௌரவிக்கிற விதமாக நிர்வாக நிர்வாகத்தினர் எல்லாமே வந்திருக்காங்க.
கொடுக்கால் ஃபஸ்ட்டு மூணாவது.
இன்ஷா அல்லாஹ் அது போன்று அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டு அது மாதிரி அது மாதிரி அவங்களுக்கு வந்து தர்ஜிமத்துல் குர்ஆனும் வழங்கப்பட்டிருக்குது. அந்த பெண்ணோட நம்ம தகப்பனாரு நம்ம சகோதரரும் வந்து பாசாவும் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாப்புல. இப்ப வந்து நம்ம வந்து சிறு கேள்விகள் வந்து இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கோட மாவட்ட தலைவர் ஆதம் அவர்களிடம் வந்து சில கேள்வியை கேட்க நம்ம இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம கேள்வியை தொடருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அலைஹிஸ்ஸலாம்.
ஆஹ் வந்து நீங்க வந்து இந்த கல்வி சம்பந்தமான உள்ள பிள்ளைங்களுக்கு ஊக்குவிக்கிற விதமாக இது போன்ற ஒரு நிகழ்வு நடத்துறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். இது மாதிரி நம்ம சமுதாயத்தில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கும் அதே மாதிரி பெற்றோர்களுக்கும் என்ன நீங்க வந்து அறிவுரை சொல்லலான் இருக்கீங்க? ஏன்னா கல்வியாளர்களுக்கு கல்வியை பத்தி தெரியுங்கிறப்ப நீங்க வந்து ஒரு யாருமே கொடிக்கால்பாளையத்துல வந்து படிக்காத ஒரு இந்த பிஜிஎல்ங்கிறத பார்த்தோம்னா ரொம்ப ரேரு, நீங்க அதை முடிச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது வந்து நம்ம ஊர் பிள்ளைக்கு நீங்க வந்து என்ன சொல்ல முற்படுறீங்க, என்ன விஷயங்கள் வந்து பெற்றோர்கள் கடைபிடிக்கணும், அதே மாதிரி பிள்ளைகள் வந்து படிக்கும் போது என்ன கடைபிடிக்கணும் கொஞ்சம் தெளிவா கொஞ்சம் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே நம்ம வந்து கூடியிருக்க காரணமே இந்த மாதிரி ஒரு மார்க் அதிகமாக எடுத்த பெ பெண் பிள்ளையை நம்ம கௌரவிக்கணும். அது இல்லாமல் இதை பார்த்து மற்றவங்களும் நிறைய படிக்கணும், நல்லா முன்னேறணும். பெண்கள் படித்தால்தான் சமுதாயமே முன்னேறணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து அவங்களுடைய பிள்ளைங்களைய பார்த்துக்கிறது அவங்க தான். ஏன்னா நம்ம வந்து ஆண்கள் வந்து வேலை செய்கிறோம், வேலை செஞ்சுட்டு வருவோம். ஆனால் படிக்கிற பிள்ளைகளை ஒரு நிர்வகிக்கிறவங்க அவங்க தான். பிள்ளைங்களுடைய ஒழுக்கத்துக்கு அவங்க தான் காரணம். அதனால நம்ம வந்து நம்ம பெற்றோர்களையும் அதை நம்ம அவங்கள நல்ல விதமாக க கவனித்து படிக்க வச்சாதான் அதை செய்ய முடியும். அந்த வகையில் இந்த குடும்பத்தை பொறுத்தவரையும் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மாணவி நினைவு கூறும்போது மத்தல்முல் ஹைராத்தில் படித்திருக்கிறது. மேலும் முபலிக்கா பட்டம் வாங்கியிருக்கு. அது என் கையாலேயே வாங்கியிருக்கிறது என்பதை இப்போ தெரிந்து கொண்டேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முபலிக்கா பட்டத்தை வந்து இப்போ வாங்கிறது நம்ம இப்போதான் தெரிஞ்சு கொண்டேன். அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி ரொம்ப ஆர்வம் உள்ள ஒரு மாணவி. அது இல்லாம இந்த சமுதாயம் பின்தங்கி இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே கல்வியில பின்தங்கி தான் இருக்கிறது. ஏன் காரணம்னு சொன்னா படிப்புல வந்து அதிகமா நம்ம அக்கறை செலுத்துறது இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நான் சமுதாயத்துடைய பேரை குறிப்பில்லை, மூணு பர்சன்ட் தான் இருப்பாங்க நம்ம நாட்டுல. ஆனா அவங்க கல்வியில போய் முன்னேறதுனால இன்னைக்கு ஆட்சி அவங்க கையில இருக்கு.
மூணு பர்சன்ட் தான். ஆனா இந்தியாவே ஆட்டி படைக்கிற அளவுக்கு அவங்க வந்து முன்னேறி இருக்கிறாங்கன்னு சொன்னா காரணம் கல்வி தான். ஆகவே நம்முடைய சமுதாயமும் அந்த கல்வியில முன்னேறணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து நம்மளை வந்து நாம நாமளே வந்து குற்றம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிலைமையில இருந்துகிட்டு இருக்கோம். அதை குற்றத்தை நிவர்த்தி பண்ணணும்னா பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். அவங்களை எந்த தூரத்துக்கு படிக்கிறாங்களோ அதை நமக்கு அலோவ் பண்ணணும். அதெல்லாம் இப்போது வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இப்போ நாங்கெல்லாம் படிக்கும் போது கூட அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. நாங்கெல்லாம் படிக்கும்போது இங்கேருந்து தூரத்துல போய் படிக்கணும், நிறைய காலேஜ் கிடையாது. இப்போ எங்கே பார்த்தாலும் காலேஜ் இருக்குது. அது இல்லாம பெண்களுக்கு தனி கல்லூரிகள் இருக்கு, பெண்களுக்காக தனியாக நிறைய நிறுவனங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க நிறைய உதவி பண்றாங்க. இப்போ சொன்ன போனா ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி இதுவாக ஃப்ரீ கோச்சிங் கொடுக்குறாங்க. அது நம்ம சமுதாயத்திலேயே கொடுக்குறாங்க. நிறைய நம்ம வாட்ஸ்அப்ல நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற துடிப்போடு எல்லோரும் இருக்கிறாங்க. அதனால அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம சமுதாயம் முன்னேறணும். இது போல நம்ம ரிஸ்வானா அஃப்ரின் போல எல்லோரும் குழந்தைகளும் படிக்க வேண்டும். மாணவிகள் மட்டும் இல்லாமல் மாணவர்களும் அக்கறை செலுத்தி படிப்பிலே கவனம் செலுத்தி முன்னேற வேண்டும் என்பதுதான் அந்த அடிப்படையில இந்த நம்ம முஸ்லீம் லீக் சார்பாக நிறைய ஊக்கம் கொடுக்க வேண்டும், ஆக்கம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் நாம் இங்க வந்து அதை ஒரு உற்சாகப்படுத்துறோம். அல்லாஹ்வுடைய கிருபையால நம்ம சமுதாயம் முன்னேறணும். அதுக்கு அல்லாஹ்வோட துவா செய்வோம். இந்த நிகழ்ச்சியை நம்ம சமுதாயத்திற்கு ஒரு பயனுள்ளதாக நிகழ்ச்சியாக ஆக்கி எல்லோரும் ஆதரித்து மற்ற மாணவ செல்வங்களுக்கும் அக்கறையை கொடுத்து பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் அது ஆதரிப்பு வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தி நம்ம சமுதாயம் முன்னேற நாம் உழைக்க வேண்டும். அதற்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பாக நாம் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனா, நம்ம கல்வி என்பது எடுக்க எடுக்க குறையாது. அதான் வந்து வள்ளுவர் சொல்லுவார். அதாவது ஒரு எப்படி எடுக்க எடுக்க தண்ணி குறையாதோ கிணத்துல இருந்து, அது போல கல்வி என்பது குறையாது. அது ஒரு செல்வம், யாரும் திருடவும் முடியாது. இப்போ பொருள் இருக்கு, ஒரு நகை இருக்கு, பணம் இருக்கு, திருடிட்டு போய் எடுத்துட்டு போயிடலாம். ஆனா ஒரு கல்வியை வந்து யாரும் திருட முடியாது, அது நிலையானது. அதனாலதான் பெற்றோர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா, எப்படியும் படிக்க வைக்கணும்னு ரொம்ப பேர் முயற்சி பண்ணி படிக்க சொல்றாங்க. அதை ஒரு நீங்க சலிப்பா எடுத்துக்க கூடாது. ஏன்னா உங்களுடைய நன்மைக்காக தான் அவங்க சொல்றாங்க. அதனால அதை வந்து இப்ப நம்ம சின்ன பிள்ளையில நினைச்சுக்கிட்டு இருப்போம், ஆஹா கஷ்டப்படுறோம், நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்ட்டு. ஆனா நாங்கள் வளர்ந்த பிறகுதான் தெரியும் உங்களுக்கு எப்படின்னா இப்ப எதுக்காக கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னுடைய லைஃப்லயே என்னுடைய டாட்டர்ஸ் எல்லாமே கிராஜுவேட்ஸு, இன்ஜினியரு இது மாதிரி அவங்கெல்லாம் இப்போ வெளிநாட்டில் மூணு பிள்ளையுமே சிறப்பாக இருக்கிறாங்க. அவங்க இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை இது பண்ணி வச்சீங்க, அப்போலாம் நாங்கள் வந்து ரொம்ப சமயத்தில் வந்து ஆனால் என்னடா இவ்வளோ கஷ்டப்பட நினைக்கிறோம், ஆனால் இப்போ நினைக்கிறோம் அது எவ்வளவு பெரிய நன்மையா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எம்ப்ளாய்டா இருக்காங்க. பிள்ளைகள்லாம் ஃபாரின்ல இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா நம்மளுடைய நம்மளுடைய திறமா நம்ம கொண்டு போறக்கூடிய இதுதான். அதனால பெற்றோர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கன்னு நினைக்கக்கூடாது. அவங்க நம்மளுடைய நன்மைக்காகத்தான் அதை வந்து செய்யறாங்க. அது இல்லாம படிப்போடு மட்டும் இல்லாம ஒழுக்கத்திலையும் நம்ம வந்து முன்னேறணும். ஏன்னு சொன்னீங்கன்னா ஒழுக்கெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆகவே அந்த ஒழுக்கத்தையும் கடைப்பிடிச்சு நம்ம ப படிக்க வச்ச பெற்றோர்களையும் பின்னாடி காப்பாத்துகின்ற ஒரு திறமை நம்மளுக்கு தான் வரணும். நம்மளுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டாங்களே, அவங்கள நம்ம வந்து காப்பாற்றணும் ஒரு திறமை வரணும். குடும்பத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல இருந்தாதான் சமுதாயம் முன்னேறும். ஆகவே இப்போ சொல்லப்போனா என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நிறைய கோர்ஸு. அப்படியெல்லாம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி ஒரு காலேஜ் அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஏகப்பட்ட கோர்ஸ் இருக்கு, அதெல்லாம் நீங்க கவனம் செலுத்தணும். நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, அது சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். இப்போ வந்து அதை தெரியப்படுத்துறதுக்கும் நிறைய நம்ம ஆய்வாளர்கள், நமது சமுதாய சமூக ஆர்வலர்கள்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமுதாயத்திலேயே நிறைய பேர் அது ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்க நடத்துறாங்க. இந்த மாதிரி நம்மளை தேர்ச்சி பெற வேண்டும் என்று ரொம்ப மும்முனையாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாணவர்கள் மாணவிகள் இதையெல்லாம் பயன்படுத்தி கொள்ளணும். இதை இவ்வளவு சொல்றதுக்கு இவ்வளவு நாங்கள் சொல்றதுக்கு காரணமே சமுதாயம் முன்னேறணுங்கிறதுக்காக தான். நம்ம சமுதாயம் முன்னேறினாதான் நம்மளுடைய அங்கீகாரம் கிடைக்கும். இந்த நாட்டிலையும் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னா நம்ம சமுதாயம் முன்னேறணும். அதுக்கு படிப்பு கல்வி மிகவும் அவசியம். ஆகவே அதை கருத்தில் கொண்டு நாம் எல்லாம் அல்லாஹ்வின் கிருபையால் முன்னேறும் சமுதாயம் ஆக வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்வதாக என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. சவர் பாசா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மகள் வந்து அதிகமான மதிப்பெண் எடுத்திருக்கிறது காரணத்தினால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால நமது ஊரை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள், சமுதாய சொந்தங்கள், அதே போன்று பார்த்தீங்கன்னா சமூக நல இயக்கங்கள் எல்லாருமே வந்து பார்த்து கௌரவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது போன்று இப்போ வந்து உங்களிடம் ஒரு சிறிய கேள்வி. இப்போ டென்த்து முடிச்சிருச்சு. டென்த்து முடிச்சதுக்கப்புறம் ப்ளஸ் ஒன்ல என்ன குரூப் தேர்ந்தெடுக்கலான்னு இருக்கீங்க? என்ன வந்து அடுத்தது ஃபர்தராக அவங்கள ப்ரொசீட் பண்ணி கொண்டு போகலான்னு நீங்கள் திங்க் பண்ணிருக்கீங்க? அதை கொஞ்சம் நம்மளோட பகிர்ந்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம் அஸ்ஸலாமு அலைக்கும். கொடிக்கால்பாளைய மக்களுக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட நீங்க இணைந்திருக்கும் இந்தியன் முஸ்லீம் லீக் தலைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம், நல்ல என்னுடைய மகள் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. அவங்க அடுத்த கோர்ஸ் வந்து பிளஸ் ஒன்னு தொடர்றாங்க, அதே ஸ்கூல்ல தான் தொடர்றாங்க. அவங்களுடைய என்ன விருப்பம் நாங்க கேட்டதுக்கு அவங்க வந்து செகண்ட் இதுலயே நாங்க எடுக்கிறேன், அப்ப அதுலயே இன்னும் நல்ல மார்க் எடுக்க முடியும், அதுக்கப்புறம் மெரிட்ல நல்ல மார்க் எடுத்து அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் இந்த மாதிரி உள்ளதை எடுக்கலாம்னு சொல்லி அவங்களுடைய ஐடியால அவங்களே தான் எல்லா விருப்பத்திலையும் அவங்களே தான் கலந்துருக்கிறாங்க, செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய விருப்பம் வந்து அவங்க நல்லா படிக்கணுங்கிற அந்த ஒரே எய்ம் தான். மற்றபடி நம்ம எதுவும் ஓவரா ப்ரெஷர் எதுவும் கொடுக்கறது இல்லை. இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய நல்ல படிப்பை எதிர்பார்த்து நல்ல மார்க்கை எதிர்பார்த்து பிளஸ் டூல எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப வந்து கல்வியை வந்து நீங்க வந்து அதே பள்ளிக்கூடத்தை தான் தொடர்றீங்க. இப்போ பிளஸ் ஒன் வந்து அதே பள்ளிக்கூடத்தை தான் தொடர்றீங்க, அப்படிதானே?
ஆமா, அதே தொடரும்.
ஆஹ் ச- பள்ளி வந்து சாய்ராம் ஸ்கூல்ல தான் இப்போ ப்ளஸ் ஒன் இது பண்ணியிருக்கீங்க.
ஆ சாய்ராம் Matriculation school.
இப்போ வந்து என்ன குரூப்பு நீங்கள் சொன்னது சரியா நேர்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா செகண்ட் சொன்னீங்க, என்ன என்ன குரூப் எடுக்க போ சொல்லியிருக்கீங்க?
செகண்ட் வந்து மேக்ஸ், மேக்ஸ் குரூப்பு.
ஆ சரி, ஓகே. இப்போ வந்து அவங்க கணிதத்தில் வந்து உங்க மகன் வந்து கணிதத்தில் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்கங்கிற அடிப்படையில் சூஸ் பண்ணி.
ஆ ஆமா, ஹண்ட்ரட் எடுத்திருக்கிறாங்க. ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட்.
சரி, அப்போ வந்து இப்போ வந்து தேர்வுல வந்து இப்போ இந்த மார்க் எடுத்திருக்காங்கல்ல, இதுல குறிப்பிடத்தக்க சொல்லக்கூடிய மார்க் எல்லாருமே மார்க் லிஸ்ட்டை பார்த்துருக்க மாட்டாங்க. நானூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிற அந்த ஓவரால் மார்க்கை மட்டும்தான் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அதனால வந்து நீங்க வந்து என்ன மார்க் கரெக்டா உங்களுக்கு அதுல எடுத்ததுலேயே அதிகமான மார்க்குன்னு உங்களுக்கு தெரியும்ல சில விஷயங்கள், அதை எதை நீங்க குறிப்பிட விரும்புறீங்க?
ஆ அது கணக்குலயும் சயின்ஸ்லயும் தான் எடுத்துக்கிறாங்க.
ம்
அதனாலதான் பிளஸ் ஒன்லயும் அவங்க அதே இதை திரும்ப தொடரலான்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதே மாதிரி உன்னுடைய விருப்பம் எதுவோ அதே மாதிரி செய்யுமான்னு சொல்லியிருக்கிறேன்னா
ம் ம் என்ன மதிப்பெண் இதில் எடுத்திருக்காங்க ம- கணிதத்துல?
கணிதத்திலையும் வந்து ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு, சயின்ஸ்லயும் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு.
ஆ ஓகே, அப்போ டோட்டல் வந்து ரெண்டு சப்ஜெக்ட்ல வந்து சென்டம் இருக்காங்க ஃபுல்லா.
ஆ எஸ்,
ஏன்னா இது வந்து இப்போ நீங்க சொல்லி தான் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா மார்க் லிஸ்ட் வந்து யாரும் பார்க்கல. நானூத்தி தொண்ணூத்தி நாலு அப்படிங்கிற அந்த ஓவரால் இது மட்டும் தான் தெரியும். வந்து இப்போ நீங்க சொல்றது மூலியமாக எல்லாருக்கும் தெரியும். அப்ப ரெண்டுலயுமே வந்து முக்கியமான ரெண்டு சப்ஜெக்ட்லயுமே வந்து அவங்க சென்டம் எடுத்திருக்கிறாங்க.
ஆமா.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். வந்து இன்றைய தினம் வந்து நம்ம உங்கள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், மிக்க மகிழ்ச்சி. இந்த மாலை நேர ஒரு சிறிய சந்திப்பை நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் இத்துடன் முடிச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு அடுத்த ஒரு சிறந்த ஒரு நேரலையில இன்ஷா அல்லாஹ் உங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், டிஎன்பிஎல் அண்ட் இன்டெக்ஸ் நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு டென் பைசே மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.